இலங்கையில் இருந்து பொருளாதார நெருக்கடி காரணமாக ராமேசுவரம் வருகை தந்த 14 குடும்பத்தைச் சேர்ந்த 40 அகதிகள் தங்களை மீண்டும் இலங்கைக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். இலங்கையில் கடந்த 2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட கடும் பொருளாதார நெருக்கடி காரணமாக திரிகோணமலை, மன்னார், யாழ்ப்பாணம் பகுதியில் இருந்து அகதிகளாக படகு மூலம் 300க்கும் மேற்பட்டோர் தனுஷ்கோடி வருகை தந்தனர். அவர்களை தமிழ்நாடு அரசு சார்பில் மண்டபம் கேம்ப் இலங்கை தமிழர்கள் மறுவாழ்வு முகாமில் குடும்பத்திற்கு தனித்தனி வீடுகள் வழங்கி உணவு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டது. இந்நிலையில் 14 குடும்பத்தைச் சார்ந்த 40 அகதிகள் தங்களது நாட்டில் தற்போது நிலைமை சீரடைந்து வரும் நிலையில் தங்களை மீண்டும் இலங்கைக்கு அனுப்பி வைக்க வேண்டுமென அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வு ஆணையருக்கு கோரிக்கை மனு அளித்திருந்தனர். அதற்கான நடவடிக்கை மற்றும் ஒன்றிய அரசின் பரிசீலனையில் இருந்து வருகிறது. காலதாமதமாகும் நிலையில் 20க்கும் மேற்பட்ட அகதிகள் தங்களை இலங்கைக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
இங்கே வந்தால் தான் சார் இங்கே வருவாங்க.